தனுசு ராசி அன்பர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. முதல்ல ராசிநாதன் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். ஸ்தான பலம் இருக்கிறது. சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு காலம். நண்பர்களால் அதிக அதாவது நண்பர்கள் வட்டாரம் அதிகரிக்கும், நண்பர்களால் ஆதாயம் உண்டு. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகள் உங்களுக்கு ரொம்பவும் அந்யோன்யமாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம் இருந்து, அதே நேரத்தில் கடனை வாங்கி தொ தொழிலுக்காக விருத்தி பண்ணலாமான்னு உட்காந்து நண்பர்கள் வட்டாரமாக உட்காந்து முடிவெடுப்பீங்க பார்ட்னர்ஷிப்போட. நல்ல அது முடிவு. கடன் வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம் அல்லது இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம். அப்பொழுது கூட்டு தொழில் சிறப்பாக இயங்கக்கூடிய நிலை இருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு அளப்பரிய ஒரு நல்ல பலனை, சுப பலனை வாரி வழங்கக்கூடிய ஒரு தருணத்தில் இருக்கிறார். குரு பார்வையில் வேறு இருக்கிறார். இளைய சகோதர பரஸ்பரம் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக அது இமாலய வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும் என்று சொன்னால் மிகையாகாது. பத்தாம் இடத்து அதிபதி புதன் உச்ச நிலை பெறுவது என்பது சூப்பர். உடன் சூரியனும் கடைசி நான்கு நாள் புதனோடு இணைந்திருக்கிறார். புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, கிரியேட்டிவிட்டி, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், மற்றபடி வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், ஜோதிடர்கள், இவங்க அத்துணை பேர்களுக்கும் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரை அரசு துறையில் பணியாற்றுபவர்களுக்கும் தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கும் ஒரு உன்னதமான நேரம், காலம், நல்ல சலுகைகள் கிடைக்கும். சந்தோஷமாக செயலாற்றி விட்டு வரக்கூடிய ஒரு தருணம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். இப்போ பதினோராம் இடத்தை குரு பார்ப்பது என்பது பொருளாதார மேன்மையை காட்டுகிறது, சந்தோஷத்தை காட்டுகிறது. அதிகபட்சமான ஒரு சந்தோஷமான ஒரு சூழலும் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு பண வரவு, பொருள் வரவு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது.